கோவையில் நட்சத்திர ஹோட்டல்களை மிஞ்சும் மெத்தைகள் தயாரிப்புகள் அவாகோ நிறுவனம் துவக்கம். திறப்பு விழா சலுகையாக 4999 ரூபாய்க்கு இருவர் படுக்கும் மெத்தைகள், தலையணை விற்பனை. மனிதனுக்கு உடலுக்கு ஓய்வு கொடுத்து தூக்கம் என்பது மிக முக்கியம். இதனை கருத்தில் கொண்டு கோவையை தலையிடமாக கொண்டுள்ள மைடாடி என்னும் தொழில் நிறுவனம் கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் மக்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும் விதமாக நட்சத்திர ஹோட்டல்களில் உள்ள மெத்தைகளை மிஞ்சும் அளவுக்கு அவாகோ என்னும் பிராண்டை உருவாக்கி மெத்தைகள், தலையணைகளை தயார் செய்து விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிறுவனம் மூலம் பலருக்கும் வேலை வாய்ப்பையும் கொடுத்துள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க அவாகோ தனது கிளையை கோவை மேட்டுப்பாளையம் ரோடு GN mills பகுதியில் துவங்கியுள்ளது. இந்த துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட Emerald Jewel Industry Jewel One தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் கே ஸ்ரீனிவாசன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். திரு ஸ்ரீனிவாசன் சார் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி, இங்கே எங்களை வந்து வாழ்த்தியதுக்கும் இந்த ஷோரூமை திறந்து வச்சதுக்கும். அதே மாதிரி நாங்கள் பில்லோஸ் அண்ட் மேட்ரஸஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். நல்ல தரமான பில்லோஸும் தரமான மெத்தைகளும் குறைவான விலையில் நாங்கள் வழங்குறது எங்களோட நோக்கமாக இருக்குது. இங்கே வருகை தந்திருக்க என்னோட அப்பா, அம்மா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
சார், மெத்தைகள் என்னென்ன வகை இருக்குது?
நம்ம வந்து லேட்டெக்ஸ் மெத்தைகள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து 100% நேச்சுரலான மெத்தை. அதே மாதிரி ஃபோம் வித் லேட்டெக்ஸ்னு ஒரு மாடல் பண்ணுறோம். அகைன் ஃபோம் மேட்ரஸஸ் பண்ணுறோம், ஸ்ப்ரிங் மேட்ரஸஸ் பண்ணுறோம். இது எல்லாமே வந்து தரமான மெத்தைகளாக இருக்கும். மார்க்கெட்டில் வந்து நிறைய விலையில, அதிக விலையில இந்த சேல்ஸ் பண்ணுறாங்க. பட் நம்மளோட ப்ராடக்ட் வந்து தரமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் விலை கம்மியாகவும் இருக்கும். ஏன்னா எங்களோட நாங்கள் டைரக்ட் நேரடி தயாரிப்பாளர்கள். எங்களுக்கு நடுவில் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், டீலர்ஸ் அந்த மாதிரியான ஹிடன் சார்ஜஸ் எதுவும் இல்லாமல், எங்ககிட்ட பொருள் வாங்கும்போது எந்த ஹிடன் சார்ஜஸ் எதுவும் இல்லாமல் மக்கள் தாராளமாக அவங்களோட சரியான விலைக்கு பொருளை வாங்க முடியும்.
ஓப்பனிங் ஆஃபர் சொல்லுங்க.
இப்போ 5000 ரூபாய்க்கு ஒரு ஆஃபர் போட்டிருக்கீங்க.
இது நார்மலாக மார்க்கெட்டில் வந்து ஒரு 13,000 ரூபாய்க்கு மேலே இருக்குங்க. இது வந்து 4999ன்ற ஒரு ஆஃபரில் கொடுத்துருக்கோம். ரெண்டு பேர் படுக்கிற மாதிரியான ஒரு மெத்தையும் ரெண்டு தலையணையும் நம்ம அதுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறோங்க.
வணக்கம். அசோக் வந்துட்டு நான் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கும்போது அவரை சந்தித்தேன். நான் என்ன சொன்னனோ அதை வந்துட்டு ஏற்றுக்கிட்டு கடுமையாக உழைச்சிருக்காரு. நல்லா உழைச்சி மேலே வந்திருக்காரு. நம்ம மோட்டிவேஷன் ஜென்ரலாக பண்ணுறோம். நிறைய எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியாது. இவர் வந்திருக்காங்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல உழைப்பாளி. அவர் மேன்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு நல்ல இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.